ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மதுரையில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி முருகன் மாநாடு நடந்தது. நமக்கு எல்லாம் தெரியும். ஒரு ஆறு ஏழு லட்சம் பேர் கூடினாங்க. அறுபடை வீடு அமைச்சு ஒரு நாலு நாளாகவே லட்சக்கணக்கான மக்கள் வந்து தரிசனம் பண்ணாங்க. கடைசியில் இருபத்தி ரெண்டாம் தேதி என்னாச்சு, நிறைவு விழாவில் பக்கத்து மாநிலத்திலிருந்து பவன் கல்யாண் வந்தார், அண்ணாமலை, எல்லாருமே முருகரை பற்றி ரொம்ப சிறப்பாக பேசின பேசினாங்க. இதில் வந்து எல்லா கட்சிகளையுமே அவங்க அ அழைச்சிருந்தாங்க. இது வந்து இந்து முன்னணி ஏற்பாடு பண்ண ஒரு நிகழ்ச்சி. அதில் வந்து அதிமுக சார்பிலே ஒரு நாலு பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் உதயகுமார் அவர் ஒருத்தர். அவர் அந்த மாநாட்டில் வந்து அண்ணாதுரையும் ஈவே ராமசாமியும் பற்றின ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து இவங்களுக்கு அதில் வந்து ரொம்ப இழிவாக பேசிட்டாங்க. ஈவேராவையும் அண்ணாதுரையும் பற்றி ரொம்ப கேவலமாக வீடியோ வெளியிட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போது புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதில் அரசியல் பேச மாட்டாங்கங்க நம்பி தான் நாங்கள் கலந்துக்கிட்டோம். ஆனால் இவங்க இது போல் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இது வந்து திமுக தான் வயிற்றுச்சலில் இருக்குது, பயத்தில் இருக்குது. எல்லா இந்துக்களும் ஒன்று சேர்ந்துருவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் லபோ திபோன்னு திமுகவும் சரி, அதோட கூட்டணி மதிமுக மற்ற கட்சிகளெல்லாம் புலம்புதுன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் பிஜேபி கூட கூட்டணி சேர்ந்த அதிமுகவும் ஏன் புலம்புதுங்கிறது நமக்கு ஒரு புரியாத புதிராக இருக்குது. எதுக்காக புலம்பணும்? நீங்கள் வந்து எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதா அம்மாவாகட்டும், அவங்க வந்து எந்த கடவுளை அவங்க ஒரு நாள் இழிவுபடுத்தினது இல்லை. எம்ஜிஆர் இருக்கிற இருக்கும்போதே ம மூகாம்பிகை கோயிலுக்கு என்ன செஞ்சார், தங்க வாழை கொடுத்தாரு. அப்புறம் ஜெயலலிதா அம்மா பற்றி சொல்லவே வேண்டாம். கோவில் கோவிலாக போவாங்க, தினசரி பக்தி பூஜை ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பூஜை பண்ணி தான் அவங்க வீட்டை விட்டு வெளியில் கிளம்புவாங்க. அந்த அளவுக்கு பக்தியை பக்திமான் தான் அந்த அம்மா, அதில் சந்தேகமே கிடையாது. அந்த வழியில் இப்போ எடப்பாடி அவரும் விபூதியெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அலைகிறாரு. எதுக்காக இதுக்கு விளக்கம் சொல்லணும்? திமுக காரன் சொல்லிவிட்டானோ, அண்ணா திமுக காரன் பிஜேபிகிட்ட அடகு வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு. இதே திமுக பிஜேபி கூட பண்ணலையா, கூட்டணி வச்சுக்கலையா, அப்புறம் எதுக்கு இவங்களுக்கெல்லாம் விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது நமக்கு புரியல. இதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. அதை விட்டுட்டு அவர் அவர் வந்து எப்படியாவது இந்த அதிமுக பிஜேபி கூட்டணியை உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கதி கலங்கி போயிருக்கிறாங்க ஸ்டாலினும் மற்ற கூட்டணி கட்சிகளும். அது புரியாமல் நீங்கள் அந்த ஆட்களுக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உதயகுமார் தான் சொல்கிறேன், தேவையா? அண்ணாதுரை கட்சியிலேருந்து தான் கருணாநிதி வந்து, அதாவது இந்த க இந்த திமுகவை ஈவேராவை எதிர்த்து தான் ஆரம்பித்த கட்சி. அப்படி இருக்கும்போது அதில் கணக்கு கேட்டார்னு சொல்லிட்டு எம்ஜிஆரை தூக்கி வெளியில் போட்டார். அவர் அதிமுக ஆரம்பித்தார். அது அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அப்படி இருக்கும்போது கடவுளை அவங்க ஒரு நாளும் மறுத்ததில்லை. அவங்க திராவிட கட்சியாக இருந்தால் கூட அவங்க வந்து சாமி கும்பிட்டாங்க. இவங்கள மாதிரி கடவுள் மறுப்பு கிடையாது. இந்த பொண்டாட்டி அடக்க கூட பக்கு இல்லாத ஸ்டாலின் வந்து கடவுள் மறுப்புன்னு சொல்லிக்கிட்டு தெரிகிறாரு. ஆனால் அந்த அம்மா கோயில் கோயிலாக போயிட்டுருக்கு. இதில் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபி சா சேகர் பாபு வந்து அந்த அம்மாவுக்கு கூச்சா தூக்கிக்கிட்டு போகிற இடமெல்லாம் போயிட்டுருக்கிறாரு. இதெல்லாம் நீங்கள் கண்டுக்காமல் உடனே விட்டுட்டு அதை விட்டுட்டு அவன் சொன்னான்னு சொல்லிட்டு நீங்களும் எதிர்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் ஏதாவது நியாயம் இருக்குதா? அவங்க பாட்டு கத்திக்கிட்டு கிடக்குறாங்க. உங்கள் தலைவர்களும் சரி தலைவியும் சரி கடவுளை கும்பிட்டவங்க. அதனால் நீங்கள் பெரியாரை பற்றி அவங்க பேசுனா என்ன, எப்படியோ நாசமாக போட்டுன்னு விடணும். நீங்கள் கலந்துக்கிட்டீங்க ரைட்டு, என்னவோ தெரியாது அரசியல் பேச மாட்டாங்கன்னு நினச்சோம். ஆனால் அதில் பெரியாரையும் ஈவேராயும் ஈவேராவையும் அசிங்கப்படுத்திட்டாங்க. எனக்கு தெரிஞ்சிருந்தால் நான் போய் போயிருக்கவே மாட்டேன். என்னத்தை இவர் ஈவேரா பிடுங்கினார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அண்ணாதுரை பாவம் வந்து ஒரு ஒரு வருஷத்துலேயே அவர் இறந்து போனார். அப்புறமா அந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். இந்த க ஓங்கோல் கருணாநிதி வந்து கொள்ளையடித்ததெல்லாம் நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இதை நீங்கள் கண்டுக்காமல் விடணும். அதை விட்டு போட்டு தேவையில்லாமல் திமுக காரன் எதுக்குற மாதிரி முருகன் மாநாட்டில் ஈவேரா பற்றி மோசமாக போட்டாங்க, அண்ணாதுரையை பற்றி மோசமாக போட்டாங்கன்னு அழுது புலம்புறதுல அர்த்தமே இல்லை. அவங்கள பற்றி இல்லாதது ஒன்றும் அவங்க சொல்லலை, உள்ளது தானே சொல்லியிருக்காங்க. உங்கள் வேலை என்ன உண்டோ அதை பாருங்கள், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.